வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருவள்ளூர் தனி தொகுதி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் IAS ஆதரித்து திமுகவினர் திருவள்ளூரில் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தனி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் போட்டியிடுகிறார். திருவள்ளூர், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, பூந்தமல்லி, ஆவடி உள்ளிட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கிய திருவள்ளூர் தனி தொகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் வேட்பாளர்கள் நேரடியாக சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாத சூழ்நிலை உள்ளது. தேர்தலுக்கான நாட்கள் நெருங்கி வரும் நிலையில் திமுகவினர் நேரடியாக களம் இறங்கியுள்ளனர். திருவள்ளூரில் அந்தந்த பகுதி திமுக கிளை செயலாளர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் தலைமையில் திமுகவினர் பஜார் வீதி மற்றும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை கொடுத்து காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்குமாறு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றனர். திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட 6வது வார்டில் பிரபாகர் மற்றும் 9வது வார்டு கவுன்சிலர் தலைமையில் திருவள்ளூர் பஜார் வீதி, முகமது அலி தெரு, கட்டபொம்மன் தெரு, நேதாஜி சாலை, காந்தி ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் நேரடியாக சென்று தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பிரச்சாரத்தின் போது அழைப்பாளராக திருவள்ளூர் முன்னாள் நகர்மன்ற தலைவர் பாண்டியன், தற்போதைய நகர்மன்ற துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் கமலக்கண்ணன், புவனேஷ், மஞ்சுளா, கவிதா, கற்பகம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இச்செய்தியை குறித்த உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.